நவியா ரெடியா? நீங்கள் ஃபஸ்ட்டு ஒன்று செய்யுங்க. தீ. Very good. Next யார் போகிறீங்க? ஓவியஸ்டியா? சொல்லுங்க. மாலை. Very good. வெற்றி சுபாஷினியா?
வண்டு.
வண்டு. Very good. Yazhini.
Ilamathi.
Very good. Yazhini last ஒன்று செய்யுங்க பார்க்கலாம்.
ப டை இப் ப இ ற்ற இல் படைப்பாற்றல்.
Very good. Clap your hands to Yazhini. Very good. வெற்றி, நீங்கள் அதுக்கு மேலே உள்ளதை செய்யுங்க. ஆறு கட்டம், ஆறு கட்டம் வர மாதிரி. யார் போகிறீங்க அடுத்தது? ஆ, போங்க. என்ன எழுதுறாங்க? அடுத்தது போங்க, அடுத்த ஆள் போங்க.
பழங்கள்.
Very good.
ந இன் ஜ இ ல து நஞ்சலது.
Super Yazhini, very good. எல்லாருமே நல்லா எழுதுறீங்க. நல்லா கை தட்டுங்க ஜோரா. Okay okay. ம்.